வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, பவன் கல்யாணுடைய இளைய மகன் இருக்காரு பார்த்தீங்களா, மார்க் சங்கர் அவருடைய பேரு. சிங்கப்பூர்ல வந்து படிச்சுட்டு இருக்காரு அந்த பையன். திடீர்னு ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக பவன் கல்யாணுடைய இளைய மகன் படுகாயம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கவலைக்குரிய செய்தி வந்து வெளிவந்திருக்கு. இப்ப சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல அந்த பையன் இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. இந்த செய்தியை கேட்ட உடனேயே பவன் கல்யாண் இருக்காருல்ல, ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர், உடனடியாக சிங்கப்பூர் புறப்பட இருக்காரு அப்படிங்கிற அப்டேட் வெளிவந்திருக்கு. சிங்கப்பூர் புறப்படுவதற்கு முன்பாக ஒரு முக்கியமான ஒரு காரியம் பண்றாரு. என்ன தெரியுமா? அதாவது அரக்கு பள்ளத்தாக்கு அருகே உள்ள குருடி வனக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு தான் வர இருப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்காரு முன்னாடி அவருடைய ப்ரோக்ராமு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே அவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவருடைய இளைய மகன் தீ விபத்துல பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இப்போ பவன் கல்யாண் என்ன பண்ணுவாரு? சிங்கப்பூருக்கு போக போறாரா இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு, இல்லை இந்த ப்ரோக்ராமை ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க, அவங்கள போய் சந்திச்சுட்டு பிறகு சிங்கப்பூர் புறப்பட போறாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நான் சொன்ன ரெண்டாவது தான் இப்போ வந்து நடக்க போகுது. பவன் கல்யாண் அவர்கள் அவர் கொடுத்த வாக்குறுதிப்படி அந்த கிராமத்துக்கு போய் அந்த பகுதி மக்கள் எல்லாத்தையும் சந்தித்து முடித்த பிறகுதான் அவர் சிங்கப்பூர் புறப்படுறாரு தன்னுடைய இளைய மகனை பார்ப்பதற்காக அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இப்ப பவன் கல்யாணுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, மாநில தலைவர் போட்டியில நான் வந்து இல்லை, நான் தொண்டர்களோடு தொண்டராக நான் வந்து இருப்பேன், அவங்களோட சேர்ந்து இனி எல்லா போராட்டங்களையும் நான் வந்து முன்னெடுக்க போறேன், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றும் வரை நான் வந்து ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. பாகுபலியில ஏன் கவலைப்படுறீங்க, அரசன் நம்ம கூட வராங்க, நம்ம கூட வாழ போறாங்க, பண்டிகையை கொண்டாடுங்கள அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல, அது மாதிரி பாஜக தொண்டர்கள்லாம் ஒரு பக்கத்து கவலை, ஏன்னா மாநில தலைவராக அவர் இருந்தா மட்டும்தான் தமிழக பாஜக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அதுல இன்னொரு ஒரு கொஞ்சம் ஹாப்பி என்ன அப்படின்னா, டெல்லி அரசியல் பக்கத்து போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. தமிழ்நாடு பாலிடிக்ஸை விட்டு டெல்லி பாலிடிக்ஸ் பக்கத்து போயிட்டாருன்னா அது கவலையாயிருமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலான செய்தி என்ன தெரியுமா? அண்ணாமலை கிட்ட ஒன்று சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியை எடுத்துக்கோங்க, இல்ல பாஜகவுடைய ஆல் இந்தியா ஜெனரல் செக்ரட்டரி அந்த பதவியை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மேலிடம் அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரே மீட்டிங்ல ஒரு பக்கத்து அமித்ஷா, இன்னொரு பக்கத்து ஜேபி நட்டா, இன்னொரு பக்கத்து பிஎல் சந்தோஷ், 3 பேரும் ஒரே நேரத்தில் அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்காங்க. திட்டவட்டமாக அண்ணாமலை எனக்கு சென்ட்ரல் போஸ்டெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் தமிழ்நாட்டிலே இருக்க விரும்புகிறேன், தமிழக மக்களுக்காக மட்டும் அரசியல் செய்ய விரும்புகிறேன், நான் தொண்டரோடு தொண்டராக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டவட்டமாக சொன்னதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. அதனால ஒரு ஹாப்பியான தகவல் என்னன்னா, அண்ணாமலை நம்ம கூட தான் இருக்காரு, தமிழக பாஜக தொண்டர்களோட தான் இருக்க போறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கத்து ஆறுதலான ஒரு விஷயம். இது டாபிக் 2. அண்ணாமலை இன்னொரு விஷயம் சொல்றாரு என்னன்னா, கட்சிக்காகவோ கொள்கைக்காகவோ நான் பாஜக வந்து சேரல, மோடிக்காக சேர்ந்தேன், அவர் எனக்கு என்ன உத்தரவிடுறாரோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. நீங்க எப்படி மோடிக்காக பிஜேபியில சேர்ந்தீங்களோ அதே மாதிரி நாங்களும் உங்களுக்காக தான் தமிழக பாஜக சேர்ந்திருக்கோம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்களும் அண்ணாமலையை டேக் பண்ணி பதிவுகள் போடுறாங்க.
நீங்கள் தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலையும் இன்ஸ்பயர் ஆகி தான் நான் பிஜேபியில் சேர்ந்தேன் அப்படின்னு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இப்போ அண்ணாமலையை டேக் பண்ணி சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, எஸ்வி சேகர் இருக்கார்ல, எஸ்வி சேகர் கலைஞர் டிவியில் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வந்து நடிக்க போறாரு போல, விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ பாஜகவினர் இதுக்காக தான் பாஜகவிலிருந்து விலகி திமுகவுக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்வி சேகரை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க பாஜகவுடைய தொண்டர்கள். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஹாப்பியான செய்தி. காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்வதில் உலகின் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்திருக்கு. தேர்டு கண்ட்ரியாக இந்தியா உருவெடுத்திருக்கு. உலக அளவில் இந்த காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறதுல வேர்ல்டு வைடுல இந்தியாவுடைய பங்கு 10%. தேர்டு பொசிஷன் பிடிச்சிருக்காங்க. ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது டாபிக் 4. இந்த 4 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.